கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷுரனே, பயப்படாதே. எனக்கு அருமையானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பயத்தை நீக்குகிற தேவனாக காணப்படுகிறார். நம்மை உண்டாக்கினவர், தாயின் கர்ப்பத்திலே நம்மை உருவாக்கினவர், நமக்கு துணை செய்கிறவர், நம்மை அவருடைய தாசர்களாக அங்கீகரித்து தெரிந்து கொண்டவர், நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு முன்பாக காணப்படுகிற பயத்தை ஏற்படுத்துகிற காரியங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து நம்முடைய பயத்தை நீக்குகிற தேவனாக இருக்கிறார். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே, எங்களை உண்டாக்கின, தாயின் கர்ப்பத்திலே எங்களை உருவாக்கின, எங்களுக்கு துணை செய்கிற உம்மாலே எங்களுடைய பயம் நீக்கப்படுகிறபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய தாசர்களாகவும் உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகவும் காணப்படுகிற உம்முடைய ஜனமாகிய எங்களுடைய பயம் உம்மாலே நீக்கப்படுகிறபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய பயத்தையும் கர்த்தர் நீக்குவீராக. அவர்களுடைய பயத்தை நீர் நீக்கி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.